வணக்கம், இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 17/12/2023 மார்கழி மாதத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு 8:55 வரைக்கும் பஞ்சமி தேதி இருக்கு. இன்றைய நாளில் வழிபாடு செய்யும் முறை பற்றி நமது சேனல்ல ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். இன்று அருள் தரும் ஆதிவராகி வசிய தூபம் வாங்கும் அனைவருக்கும் பஞ்சமி தீப வசிய எண்ணெய் அன்பு பரிசாக அனுப்பி வைக்கப்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கோம். உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இன்று வழிபாடு செய்கிற அனைவருமே இன்று இரவு இல்லை அப்படின்னா நாளைக்கு காலையில வாராகி தேவிக்கு திரி சுத்தி போடணும். முன்னாடி வழக்கத்துல இருந்த முக்கியமான விஷயம் இது. வழிபாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, சாமிக்கு மட்டும் இல்லை, யாருக்காவது உடம்பு சரியில்லைனாலும் சரி, அது மாதிரி வீட்டில் கண் திருஷ்டி கோளாறு அதிகமாக இருந்தாலும் சரி, திரி சுத்தி போடுவாங்க. இப்ப காலப்போக்கில் அது மறைஞ்சிருச்சு. அதுவும் குறிப்பா மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பஞ்சமி திதியில் வழிபாடு முடிந்ததும் நீங்க வந்து எந்த விளக்குல நீங்க வந்து திரி போட்டு தீபம் ஏத்துனீங்களோ அந்த விளக்குல இருக்கிற திரியை சேகரித்து அதை ஒரு கற்பூர ஆரத்தி தட்டுல வச்சு அதற்கு மேல கற்பூரம் வைத்து நீங்க வந்து வாராகி தேவிக்கு நிலைவாசல் பக்கத்துலலாம் அந்த கற்பூர ஆரத்தியை சுத்தணும். முடிச்சிட்டு ஒரு நிறை சொம்புல தண்ணீர் வச்சு அந்த திரி சில நேரங்கள்ல உங்களுக்கு முழுசாவே எரிஞ்சு திரியோட துண்டுகள் மட்டும் இருக்கும், சில நேரத்துல பாதி எரிஞ்சு பாதி துண்டுகள் மட்டும் இருக்கும். அதை அப்படியே நீங்க என்ன செய்யணும்னா அந்த நிறை சொம்பு தண்ணீருக்குள்ள போட்டு வச்சிருங்க. போட்டு வச்சுட்டு ஒரு 5 அல்லது 10 நிமிடங்கள் கழித்து கொண்டு போய் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இவ்வாறு இந்த தாந்திரீக திரி சுத்தும் முறைய வழிபாடு செய்யற எல்லாருமே தவறாம செய்யுங்க. நீங்க எதற்காக வழிபாடு செய்தீங்களோ அந்த பிரார்த்தனை ரொம்ப சீக்கிரமா உங்களுக்கு வாராகி தேவியின் அருளால நிச்சயமாக நிறைவேறும். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து ஆதித்தமிழச்சி யூடியூப் சேனலை பாருங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.